ஸ்டாலின் அரசாங்கமே ஒரு சங்கிய அரசாங்கம். மதச்சார்பின்மைங்கிற கொள்கையை அரசியல் அமைப்பை கையில் எடுக்காமல் அதை கைவிட்டு விட்டு அதை கை கழுவி விட்டு முருகனுக்கு மாநாடு நடத்திய ஈனங்கெட்ட அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். மத்த ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நாங்கள் எல்லாவற்றுக்கும் இது பெரியார் மண். எதுக்கு வேங்க வயல்ல பீ தண்ணி குடிச்சாங்களே, அதுக்கும் பெரியார் மண் தான் காரணமா? பெரியார் திடலுக்குள்ள வட்டி கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்க. ஒருத்தனையும் அறிவு சொத்தை சேர்த்துக்க விடாமல் நீங்க வெறும் பண சொத்தை சேர்த்து கொண்டு பொருள் சொத்தை சேர்த்து கொண்டு அடுத்தவங்களை தற்கொலை தற்கொலைன்னு சொன்னீங்கன்னா உங்களை எல்லாம் செருப்பால் அடித்தாலும் தகும். முதலமைச்சருக்கு இல்ல சார், ஒட்டுமொத்த உடன்பிறப்புகளும் விஜய பார்த்து பயந்துகிட்டு இருக்கீங்க.
அரசு
நீங்க தான் பாஜகவும் எல்லா விஷயத்திலும் அப்படியே நெஞ்ச நிமித்தி எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பொய் நாடகத்தை போடுறல்ல. விஜய் அரெஸ்ட் பண்ணு, ஏன்பா கை வைக்க பயப்படுற? ஏன்பா குடும்பமே சினிமா கம்பெனி வச்சிருப்பீங்க, குடும்பமே கோடி கோடியா அதுல சம்பாதிப்பீங்க, சினிமாவால் இவன்கள் சீரழிந்து விட்டான்கள். ஏய் ஊப்பி உடன்பிறப்பே, இப்படி எல்லாம் எழுதுறது உனக்கு வெக்கமா இல்லையா? பராசக்தி சிவகார்த்திகேயனை வச்சு உன் சொந்தக்காரனை வச்சு எடுத்தா அது நியாயமாயிடும். இங்க ஒரு சினிமாக்காரன் வந்து கட்சியை ஆரம்பிச்சானா அது தவறு, அவன் பின்னாடி ஓடுறவன்லாம் தற்குறி. அப்ப அந்த தற்குறி வளர்வதற்கு யாரு காரணம்? கருணாநிதி குடும்பம் காரணம். என்னம்மா அவனுக்கு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருக்கீங்களே, தற்குறி. அப்ப சரி, அணிலு அருள் அணில்னு பேரை சொன்னீங்கன்னா நான் செந்தில் பாலாஜி அணில்மே.
அணில் கூட சொல்றாங்க மேம், மரத்துக்கு மரம் தாவறாரு அணில்ன்றாங்க.
அவன் அணிலாக இருப்பதற்கும் தற்குறியாக இருப்பதற்கும் பெரியார் மடத்திலேயே உட்கார்ந்து கொண்டு லட்சங்களை எப்படி சம்பாதிப்பது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தது மிகப்பெரிய காரணம்னு நான் இப்ப ஓப்பனா சொன்னேன்னா அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனச்சான்று உங்களுக்கு இருக்கிறதா தமிழ்மாறன்? நீங்கள் மக்களை என்ன எஜுகேட் பண்ணியிருக்கீங்க? What the bloody hell you people have done so far? ஒரு இழவும் நீங்க பண்ணல.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
அப்ப கூட்டம் அதிகமானா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இத்தனை வருட காவல் பணியில் இருக்கின்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா it's a planned stampede, it's a man made disaster. புத்தியிலையும் ரத்தத்திலையும் கருப்பு சிவப்பு இருக்கின்றவன் மட்டும்தான் விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளி, விஜய் குற்றவாளின்னு ஒரு மனநோயாளியை போல் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். சரிங்களா?
இயேசுநாதரா ஆக்கிடலாமா விஜய் அவர்களை?
நீங்க
இயேசுநாதரா ஆக்கிடலாமா விஜய் அவர்களை?
நீங்க இயேசுநாதரெல்லாம் யாரையுமே ஆக்க வேண்டாம் சார். எல்லாத்தையும் முத திமுக காரன் எல்லாரும் முத மத்தவன மனுஷனா பாருங்க.
மேம், நாலு வருஷம் நாலு வருஷம் முதலமைச்சரா இருந்தவர் திரு எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்காரு.
ஒட்டு இந்த விஷயம் மட்டும் இல்ல,
அவர் பொறுப்போட பேசணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அரசாங்கம் பொறுப்பு இல்ல, எதிர்கட்சி தலைவருக்கு மட்டும் பொறுப்புன்னு கேக்குறீங்க.
இருக்கணும் இல்லையா? அவர் பொறுப்போட இருக்கணும் இல்லையா?
இந்த அரச இந்த இல்ல இந்த அரசாங்கம்
வழிநடத்தணும் இல்லையா? அரசு வேலை செய்யல, முதல்வர் வேலை செய்யல, காவல்துறை வேலை செய்யல, திரு விஜய் அவர்கள் கவனமா இல்ல, விஜய் அவர்களுக்கு அனுபவம் இல்லை, இதெல்லாம் திரு எடப்பாடி அவர்கள் சொல்லட்டும், நம்மளும் ஊடகத்தை எடுத்து போடுறோம். ஆனால் இது வந்து திட்டமிட்டு பண்ணதுல எனக்கே அது திட்டமிட்டுன்றது மேம் என்ன, யார அறுவடை பண்ண பாக்குறாரு மேம்?
அப்கோர்ஸ் சார், சார் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திட்டமிட்டு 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 நான் சிம்பிளா சிம்பிளா இதுக்கு ஒரே லாஜிக் சொல்றேன்.
யார அறுவடை பண்ண பாக்குறாரு மேம்? தவெகவை அறுவடை பண்ண பாக்குறாரா?
நான் ஒரே ஒரு the one and only reason and ஒரு மிகப்பெரிய உண்மை என்னன்னா, எங்கள் உதயநிதிக்கு இதே மாதிரியான கூட்டம் கூடுவதில்லை. நாங்கள் உதயநிதியை அடுத்த கட்ட தலைவராக முன்னிறுத்துகின்ற போது எங்கள் உதயநிதி அவரும் சினிமாவில் தான் இருந்து வந்தார். இதுல வேற உங்கள் திமுக காரர்கள் சொல்கிறீர்கள், உச்சகட்டமாக அவர் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தபோது அத்தனையும் திறந்து விட்டு அவர் ஏதோ முனிவரானதை போல் அவர் சினிமாவை திறந்து விட்டு அவர் வந்து அரசியலுக்கு வந்தார் அப்படின்லாம் நீங்க பொய் பொய் பேசுனீங்க இல்லையா? அந்த பொய்யை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணீங்க, நமக்கும் இப்படி கூட்டம்லாம் வரும். உங்க இப்ப இப்ப உங்க எல்லாத்தோட பிரச்சனை என்ன தெரியுமா? ஐயா நாங்க காசை கொடுத்து கூப்பிடுறோம், யாரும் வரமாட்டேன்றீங்க. விஜய் உங்களை கூப்பிடவே இல்லப்பா. விஜயும் விஜய் கட்சி சார்ந்தவர்களும் குழந்தைகள் வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, பெண்கள் வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி தான் இது போயிருக்காங்க, சரிங்களா? அப்போ போகும்போது இந்த பிரச்சனையோட காரணம் என்ன? ஒரு வாரத்துல இந்த பத்து நாள்ல அனலைஸ் பண்ண பார்க்கும்போது என்ன, ஒரே ஒரு விஷயம், திமுக இதற்கு அப்புறமும் ஆட்சிக்கு வரணும், உதயநிதி அவர்கள் முதல்வராக வேண்டும், இதற்காக வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதுக்காக ஒட்டு மொத்தமா ஒரு அந்த என்னது பெண் நிறுவனத்துக்குள்ள ஒரு இரநூறு வேலை வேலை பார்ப்பீங்களா? அறிவாலயத்துக்குள்ள ஒரு முந்நூறு பேர் வேலை பார்ப்பீங்களா ஆஃபீஸ் போட்டு?
அந்த அலுவலகம் காலெல்லாம் நான் மிதிச்சதே இல்லை மேம், உள்ள போனது கூட கிடையாது.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஆயிரம், அதை வேற இந்த ஆயிரம் பேரும் தன்னை இன்டலெக்சுவல், ஜேர்னலிஸ்ட் இப்படி எல்லாம் பேர், எழுத்தாளர்கள், கவிஞர் எல்லாம் பேர் வச்சுட்டு இந்த ஆயிரம் பேர் உட்காந்து உதயநிதியை முதல்வராக்கிறதுக்காக ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப பார்க்கும்போது இந்த ஆயிரம் பேர்த்தோட மூளைக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அங்க பாத்தீங்கன்னா விஜய்க்கு அவ்வளவு கூட்டம் வருது. அப்ப இவ்வளவு விஜய்க்கு சரி முத தடவை கூட்டம் வந்துச்சு, சரி ஏதோ நடிகன் பார்க்க ஆசைப்படுறாங்க, ரெண்டாவது தடவை வந்துச்சு, மூணாவது தடவை வந்துச்சு, நாலாவது தடவை வந்துச்சு, இது அஞ்சாவது தடவை. என்னடா இவனுக்கு போனா இப்படியே கூட்டம் வந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த கூட்டம் அத்தனையும் ஓட்டா மாறுச்சுன்னா போச்சு. அங்க வர கூட்டம் அத்தனையும் ஓட்டா மாறுமா இல்லையாங்கிறது அது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஒரு நடிகை வரும்போது இங்க எவ்வளவு கூட்டம் வந்தது பாண்டி பஜாரா நான் பார்த்தேன் மேம்.
அந்த அம்மா ஒரு தடவை வந்துட்டு போயிட்டாங்க சார்.
பெரிய அளவுல கூட்டம் நின்றுட்டு இருந்தது மேம்.
இங்க ஒரு
நீங்க கேரளா போனீங்க, இன்னொரு நடிகை வராங்க, அங்க இதை விட பன்மடங்கு கூட்டம் வந்து நின்றுட்டு இருக்கு மேம். ஆந்திரால ஒரு நடிகருடைய ஆடியோ படத்தோட இது வெளியீட்டுக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்து அதுல இறந்து போனாங்க ரெண்டு பேர். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா மேம்?
சார் நீங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த புரிஞ்சு புரிஞ்சுக்கணும்.
இவர் மட்டும்தான் நடிகரா மேம்?
இவரே நடிகர் நடி நடிகர்களுக்கு மட்டும் கிடையாது சார்.
இன்னும் தலை சிறந்த நடிகர் விஜய் மட்டும்தான்ற மாதிரி.
இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இன்ஃபுளுசர்ஸா இருக்காங்கல்ல, ஒரு ஒரு லட்சம் ஃபாலோவர் வச்சிருப்பான், ஒரு லட்சம் ஃபாலோவர் வச்சிருக்கான்.
சரி,
அவன் எங்காவது போய் கூடுனா கூட அவ்வளவு கூட்டம் வருது சார், சரியா?
கூட்டம் வருது பாக்குறோம். ம் ம்
ஆனா உங்களுக்கு என்னன்னா அவன் யாரும் அரசியலுக்கு வர போறது இல்ல.
இல்ல இல்ல அங்க வர கூட்டம் மரத்து மேல ஏறுறது இல்ல, அங்க வர கூட்டம் வாகனத்துக்கு கீழே டயர்ல போய் சிக்கிறது இல்ல, அங்க அங்க உள்ள கூட்டம் ஜெனரேட்டர் மேல ஏறுறது இல்ல, அங்க உள்ள கூட்டம் கடை மேல ஏறுறது இல்ல, கடை வியாபாரி குச்செடுத்து அடிக்கிறாரு.
இன்ஸ்டாகிராம்ல இருக்கவங்க அரசியல் வரக்கு போறதுடா.
அந்த கூட்டம் அப்படி இல்லைன்ற, இந்த கூட்டம் அப்படி இருக்குன்ற இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த தவிர்க்காரு திரு விஜய் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். அப்ப அந்த தார்மீக ரீதியா ஒண்ணும் இல்ல மேம், நீங்க மனச்சான்றோட சொல்லுங்க, ஒரு மன்னிப்பு கேட்கல, ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரியல ஒரு தலைவருக்குன்றத பேசவே மாட்டோம் நம்ம.
நீங்க எதிர்கட்சி ஆளுங்கட்சி அதெல்லாம் கடந்து நம்ம பாக்குறவங்க மேம், இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்க எங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க?
சரி, இல்ல இல்ல அதே தான் நானும் சொல்றேன் சார். இருங்க இருங்க இருங்க
ரொம்ப நேர்மையா அவங்க அதை அந்த வார்த்தை பதிவு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
நானும் இல்லையா? அதாவது நான் வந்து தமிழ்மாறன் என்கின்ற ஒரு ஊடகவியலாளரை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஆன்சர் பண்ண முடியாது. நான் ஒட்டுமொத்த சமூக பொறுப்போட ஒரு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மரத்து மேல ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறான், வானத்து மேலேயே அதான் சார் அவன்
கடை மேல ஏறுறான், ஓடு ஒடிஞ்சு கீழே விழுது, மரம் விழுந்து பதினோரு பேர் இறந்துருக்காங்கன்றாங்க.
அந்த மாதிரி அவன் அத்தனை மரத்து மேலே ஏறுறான், அது மேலே ஏறுறான், இது மேலே ஏறுறான்னு நீங்க கம்ப்ளைண்ட் சொல்றீங்க. அவன் அரசியல் மயப்படவில்லைன்னு க கம்ப்ளைண்ட் சொல்றீங்கல்ல, அதுக்கு விஜய் மட்டும்தான் காரணமாங்கிறத நீங்க யோசித்து பாருங்கள். விஜய் மட்டும்தான் காரணமா? நம்ம ஒவ்வொருத்தருமே க ஒவ்வொரு அதுதான் சார் நான் கேட்குறேன்.
அங்க இருக்கவங்கன்னா திமுக அதிமுக தொண்டர்களா?
இன்னைக்கு டிவிகே பசங்க வந்து இப்படி பொறுப்பு இல்லாம, அதுவும் இந்த டூ கே ஜென்ரேஷன், ரெண்டாயிரத்தின் குழவிகள், இவங்க எல்லாரும் இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கிறான், மரத்து மேல ஏறுறான்னா அவன் அரசியல் மயப்படாமல் இருப்பதற்கு விஜய் மட்டும்தான் காரணமா யோசிங்க. அதுதான் கேள்வி. அவன் அரசியல் மயப்படவில்லை என்றால் அதற்கு நீங்க எல்லாம் இப்ப நேற்று ஒரு கூட்டம் நடந்துச்சு மறைமலை, இருங்க நான் கேட்கறேன், இருங்க அதை இருங்க நான் கேட்கிறேன் சார்.
மேம் நீங்க ஒரு ஆளுமை மேம், நீங்க கூட தவற சுட்டி கட்ட மாட்டீங்களா மேம்?
பெரியார் பெயரை சொல்லி பெரியார் பெயரை சொல்லி பெரியார் இறந்ததற்கு பிறகு பல நூறு கோடிகளை இங்கே சம்பாதித்திருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அதில் சில நூறு கோடிகளை நீங்கள் செலவு செய்து சில நூறு கோடிகளை நீங்கள் செலவு செய்து தெரு தெருவாக அவனை எஜுகேட் பண்ணியிருக்கணும்.
ம் ம்
செய்ததா உங்கள் சுயமரியாதை இயக்கம்னு நேற்று சுயமரியாதை இயக்கத்துக்கு நூறாண்டு விழா கொண்டாடினீங்களே, எல்லாத்துக்கும் எங்கள் திராவிடம் தான் காரணம்னு சொல்லி மாறுதட்டிக்கிட்டீங்களே.
ம் ம்
இது இது கேளுங்க, விஜயே அவருக்கு கொள்கை தலைவர், அது அது ரெண்டாவது அரசியல், அது அப்புறம் வரலாம் சரிங்களா?
அவரே பெரியார் கொள்கை தலைவர் என்றார், விஜய் அவர்களே கொள்கை தலைவர் என்றார்.
அப்போ நீங்க பெரியார் இது எங்க நடக்குதுன்றீங்க? நீங்கெல்லாம் இது பெரியார் மண் பெரியார் மண் மாறுதட்டுறீங்கல்ல, அந்த பெரியார் மண்ணில் தான் நடக்கிறது. அப்ப நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? அவன் என்னம்மா அவனுக்கு ஒரு பேர் ஒண்ணு வச்சிருக்கீங்களே, தற்கூரி. அப்ப சரி அணில் அருள் அணில்னு பேரை சொன்னீங்கன்னா நான் செந்தில் பாலாஜியா அணில்மே, அது வேற விஷயம் அப்புறம் சரிங்களா?
அணில் கூட சொல்றாங்க மேம், மரத்துக்கு மரம் தாவறாரு அணில்ன்றாங்க. ஓ ம் ம்
அவன் அணில், அவன் தற்குறி அப்படின்னீங்கன்னா அவன் அணிலாக இருப்பதற்கும் தற்குறியாக இருப்பதற்கும் பெரியார் பெயரை சொல்லி இயக்கம் நடத்துகின்ற அத்துணை பேரும் களத்துக்கு போகாமல் பெரியார் மடத்திலேயே உட்கார்ந்து கொண்டு லட்சங்களை எப்படி சம்பாதிப்பது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தது மிகப்பெரிய காரணம்னு நான் இப்ப ஓப்பனா சொன்னேன்னா அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனச்சான்று உங்களுக்கு இருக்கிறதா தமிழ்மாறன்? நீங்கள் மக்களை என்ன எஜுகேட் பண்ணியிருக்கீங்க? What the bloody hell you people have done so far? ஒரு இழவும் நீங்க பண்ணல, அதை ஒத்துக்கிறீங்களா? அவன் வந்து என்னது அணில், அவன் தற்குறி. ஏ அவன் தற்குறியை குத்துறதுக்கு காரணமே நீதான். பெரியார் மண் பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு ஒரு பக்கமா பேசிக்கிட்டே போனியே, அந்த பசங்களை போய் எஜுகேட் பண்ணிருக்கியா எங்கேயாவது? ஆர் எஸ் எஸ் காரன் வந்து சாகா கூட்டம் நடத்துறான், ஸ்டாலின் கவர்மெண்ட் வேடிக்கை பாக்குது.
இந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எத்தனை நூறு சாகா கூட்டங்கள் நடந்திருக்கு? ஸ்டாலின் அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அரசாங்கமே ஒரு சங்கிய அரசாங்கம். மதச்சார்பின்மைங்கிற கொள்கையை அரசியல் அமைப்பை கையில் எடுக்காமல் அதை கைவிட்டு விட்டு அதை கை கழுவி விட்டு முருகனுக்கு மாநாடு நடத்திய ஈனங்கெட்ட அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். அந்த அரசாங்கம் செய்ய அந்த அரசாங்கம் அதன் கட்சியாக என்ன சொல்லிட்டு இருக்க? விஜய் பூரா அவன் அவன் கூட்டம் பூரா தற்குறின்னு. அவன் தற்குறியா இருக்கிறதுக்கு நீ ரெஸ்பான்சிபிள் இல்லை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீ ஏத்துக்க முடியாது, ஏத்துக்கணும். இந்த பெரியார் இயக்கங்கள் ஃபீல்டுக்கே போறதில்ல. இவன் ஃபீல்டுக்கே போக மாட்டான். பெரியார் பேரை சொல்லி கோடி கோடியா சம்பாதிச்சு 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 அந்த பெரியார் மடத்துக்குள்ள அடிக்க அடிக்க வச்சு என்னத்த பண்ண போறீங்க? சொத்துக்களை சேர்த்து என்ன சார் பண்ண போறீங்க? ஒருத்தனையும் அறிவு சொத்தை சேர்த்துக்க விடாமல் நீங்க வெறும் பண சொத்தை சேர்த்து கொண்டு பொருள் சொத்தை சேர்த்து கொண்டு அடுத்தவனை தற்கொலை தற்கொலைன்னு சொன்னீங்கன்னா உங்களை எல்லாம் செருப்பால் அடித்தாலும் தகும். ரொம்ப ஹார்ஷான வார்த்தை தான். அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம இருக்கிறான். அவனுக்கு அரசியல் அறிவு இல்லை. நீ அடுத்தவனை கையை நோக்கி கே கேட்கறதுக்கு முன்னாடி நீ என்ன வேலையை களத்துல பார்த்த இந்த ஐம்பது வருஷமா? என்ன வேலை? சும்மா திராவிடம் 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 சொல்லிட்டு நீ நல்லா சம்பாதிச்சு தின்ன, நீ ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தாய். இன்னைக்கு அவன் பாரு, அந்த அந்த மஞ்சள் கலர்லையும் சிவப்பு கலர்லையும் கொடியை கட்டிக்கிட்டு அதை கழுத்துல சுத்திக்கிட்டு மண்டையில சுத்திக்கிட்டு ஒரு பிகாரி மாதிரி சுத்துறான். இதை சொல்வதற்கு நீ வெக்கப்பட வேண்டும். நீ என்ன வேலை பார்த்த? அந்த பையன்கள்ட்ட போய் நீ என்ன பெரியாரை பத்தி சொல்லி கொடுத்துருக்க? இது ஒரு கேள்வி. இன்னும் நம்ம விஷயம் சொல்றீங்களா தற்கூரின்னு? அவனை தற்கூரின்னு சொல்றதுக்கு எந்த உடன்பிறப்புக்காவது எந்த திமுக காரனுக்காவது தகுதி இருக்கா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி நீ எவனை கூட்டிட்டு வந்து விழா நடத்துன? எவனை கூட்டிட்டு வந்து விழா நடத்துன? தமிழ்நாடு அரசாங்கம் யாரை சார் கூட்டிட்டு வந்தீங்க? இருக்கிற எல்லா சினிமாக்காரர்களையும் கூட்டிட்டு வந்து ஏய் இங்க சந்துரு பேசுனது எடுபடவே இல்லை.
நீதியரசர் சந்துரு மாறிய நாட்கள் மேல இருந்தாங்க மேடையில்.
அது தெரியுமா? மிஸ்கின் என்ன பேசினார்? வெற்றிமாறன் என்ன பேசினார்? இன்னொரு டைரக்டர் அவர் என்ன பேசினார்?
அவங்க சமூக நீதி சார்ந்த படங்கள் எடுக்கிறாங்க அப்படின்றது காரணமா இருக்கலாம்.
மாரிச்சன் என்ன பேசினார்? இதுதான் அதுதான். நீங்க உங்களுக்கு என்ன டெபினேஷன் வச்சிருக்கீங்க? சமூக நீதி சார்ந்த படம் எடுத்துக்கிட்டாரு, அதனால அதனால நாங்க அவங்க எல்லாம் மேட்ச் இது மேடைக்கு கூப்பிடுறோம்னு நீங்க சினிமாக்காரனை கூப்பிடுறதுக்கு ஒரு ரீசன் வச்சிருக்கீங்க இல்லையா? அப்போ நீங்க தற்கொலைன்னு சொல்றவன் விஜய் பின்னாடி ஓடுறதுக்கு என்ன என்ன ரீசன் சொல்றேன் தெரியுமா? அந்த டூ கே கிட்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா? அவன் சொல்ற ரீசன் என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? அவன் கேட்கற கேள்வி என்னன்னா, டே நீங்க வந்தீங்க, உங்க அப்பா கட்சியை பிடிச்சான், இப்படியே தான் கேட்கறான். இது ஏன் வார்த்தை, Nachiyar Suganthi வார்த்தை கிடையாது. அந்த பசங்கள்கிட்ட போனீங்கன்னா நானா அதை டீசெண்டா சொல்றேன், அவன் அசிங்கமா கேட்கறான். உன் அப்பன் கட்சி நடத்துனாங்கிறான், அண்ணா கொண்டு வந்த கட்சியும் உன் அப்பா ஆட்டையை போட்டான், அதன் பிறகு ஸ்டாலின் ஆட்டையை போட்டார், அதன் பிறகு உதயநிதி ஆட்டையை போடுறார், அதன் பிறகு இப்படி நாலு ஜென்ரேஷனை ஒரு கட்சியை கைப்பற்ற விட்டு விட்டு நீங்க உலகிலேயே ஆசியாலேயே மிகப்பெரிய பணக்காரர்களாக சுற்றி விட்டு எங்க எல்லாத்தையும் பிச்சை எடுக்க விட்டியேடா கேக்குறான். உன்கிட்ட என்ன பதில் இருக்கு? என்ன பதில் இருக்கு? சும்மா அடுத்தவனை தற்குறி தற்குறி தற்குறி. அவன் தற்குறியா சுத்துறான்னு you are the reason for that. அதன் முழு முதற் காரணத்துக்கு பொறுப்பு நீ ஏற்கணும். பெரியார் பெயரை சொல்லி சொல்லி நீங்கள் எத்தனை கோடி சம்பாதித்து வைத்திருக்கிறீர்கள்? ஒவ்வொருத்தரும் பெரியார் பெயரை சொல்லி உச்சரிக்கிற ஒவ்வொருத்தரும் கோடி சொல்றா இல்லையா? இன்னைக்கு பெரியார் பெயரை உச்சரித்து மேடைகளில் பேசுகின்ற உங்களுடைய ஒவ்வொருடைய சொத்து கணக்கை நீங்க வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? இருக்க மாட்டீங்க. அப்ப பெரியாருங்கிற பேரு, இங்க அம்பேத்கர் பேரை சொல்லி யாரும் பெரிய இயக்கம் கட்டல சார் தமிழ்நாட்டுல, இயக்கம் கட்டவும் விட மாட்டீங்க. அம்பேத்கர்னு பேசிட்டு இருந்த திருமாவளவனை விலைக்கு வாங்கி உங்க கூட சேர்த்து வச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஜெய போடுறதுக்கு தான் அவர் உட்கார்ந்துருக்காரு. பட்டியலின மக்கள் பாதுகா பாதிக்கப்பட்டால் அவர் பேசுவதில்லை. ஒரு இடதுசாரி இன்னைக்கு பேசுறாரா மார்க்ஸ் சொல்லி எங்கேயாவது அவர் பேச முடியுதா? எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி வச்சுக்கிட்ட நீ வச்சுட்டு விஜய் கூட இருந்தவன் எல்லாம் தற்குறின, அவன் தற்குறியா இருக்கானா அதுக்கு முழுமுதற் காரணமே நீதான்ப்பா. முழுமுது இது எப்படி பெரியாரோடு நீங்க நினைக்கலாம்? கீழே கேள்வி கேளுங்க தம்பிகளா, பதில் சொல்றேன். அடுத்த வீடியோல அதுக்காக நான் பதில் சொல்றேன். பெரியாரிய இயக்கங்கள் தான் இந்த தமிழ்நாட்டு எது மத்த ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நாங்கள் எல்லாவற்றுக்கும் இது பெரியார் மண். எதுக்கு வேங்க வயல்ல பீ தண்ணி குடிச்சாங்களே அதுக்கும் பெரியார் மண் தான் காரணமா? சும்மா அடுத்தவனை தற்குறி தற்குறி தற்குறி, நீ அவனை எஜுகேட் பண்றதுக்கு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? பெரியார் பெயரை சொல்லி ஊரெல்லாம் கல்லூரிகள், ஊரெல்லாம் மருத்துவமனைகள், பெரியார் திடலுக்குள்ள வட்டி கம்பெனி நடத்திட்டு இருக்கீங்க, சிட்ஃபண்ட்ஸ் கம்பெனி. இதை நீங்கள் செய்துவிட்டு அவனை தற்குறி என்று சொல்கிறீர்களால் உங்களை எல்லாம், இது மிக கடினமார்த்த வா வார்த்தை தான், உங்களையெல்லாம் அடிப்பதில் தவறே கிடையாது. உங்களையெல்லாம் அடிப்பதில் தவறே இல்லை. ஏன்னா உங்களை வார்த்தைகளால் சொன்னா ஒருத்தனுக்கு புரிய மாட்டேங்குது. நாலு அடி அடின்னு அடிச்சு சொன்னா புரியும்ல. அப்போ இதை நான் பேசுவதால் இதை ஒருவேளை ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட போய் பார்த்தா என் மேல் வழக்கு கூட போடலாம். வழக்கு கூட நான் அதை ஃபேஸ் பண்றதுக்கு தைரியமா இருக்கேன். ஏன்னா இதை தமிழ்நாடு மற்ற எல்லா விஷயங்களிலிருந்தும் ஏன் வேறுபட்டு இருக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் பெரியார் அப்படின்னு சொல்ற நீங்கள் பெரியாரே அந்த குழந்தைகளிடம் சேர்ப்பதற்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஐயா வீரமணி பார்த்த பணிகள் என்ன? ஒரு இழவும் கிடையாது. அவர் அவர்களெல்லாம் குற்றம் சாட்டலாமா? எந்த பெரியாரிஸ்டுக்காவது விஜய்க்கு பின்னாடி நிக்கிற கூட்டத்தை பத்தி விமர்சனம் பண்றதற்கான அருகதை இருக்கிறதா? கிடையவே கிடையாது. இதுல நீங்க வந்து அவன் தற்குறி தற்குறி, விஜய் ஒரு தற்குறி. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? கருணாநிதியோட பேரன் கலாநிதி சினிமா கம்பெனி வச்சு நடத்துவார். கோடிகள்ல தான் படம் எடுப்பார். பல நூறு பல ஆயிரம் கோடிகளை வருமானம் பார்ப்பார். சரிங்களா? இந்த பக்கம் ஸ்டாலின், ஸ்டாலின் பையன், ஸ்டாலின் மருமகன், ஸ்டாலின் பேர குழந்தைகள் சினிமாவை நம்பியே வாழ்வார்கள்.
கருணாநிதியோட இன்னொரு மகன் அருள்நிதி, அருள்நிதி அப்பா சினிமா கம்பெனி வச்சு நடத்துவார்கள். அங்க மதுரையில இருக்கிறவர் அவர் சினிமா கம்பெனி வச்சு, கிளவுட் நைன் அவர் சினிமா கம்பெனி வச்சு நடத்துவார். ஏன்பா குடும்பமே சினிமா கம்பெனி வச்சிருப்பீங்க, குடும்பமே கோடி கோடியா அதுல சம்பாதிப்பீங்க, சினிமாவால் இவன்கள் சீரழிந்து விட்டான்கள். ஏய் ஊப்பி உடன்பிறப்பே, இப்படியெல்லாம் எழுதுறது உனக்கு வெக்கமா இல்லையா? இரநூறு ரூபாய்க்காக இப்படி ஒரு பொய்யான ஒரு பிரின்சிபலை மண்ணுல பரவ விடுற வெக்கமா இல்லை உனக்கு? கேள்வி கேட்டிருக்கீங்களா சார்? இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் கடந்த பதினைந்து ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல இருந்து இன்ன வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதிகம் சம்பாதித்த ஒரு கம்பெனினா அது சன் பிக்சர்ஸ். சன் பிக்சர்ஸ் எத்தனை ஆயிரம் கோடிகள் வருமானம் தெரியுமா? கருணாநிதியோட குடும்ப நிறுவனம் தானே அது. அப்புறம் நீ வந்து இருக்கிற காசெல்லாம் நீ சம்பாதிச்சுட்டு விஜய் பின்னாடி சுத்துறவன் சினிமாக்காரன், விஜய் ஒரு சினிமாக்காரன். நீ எங்கேருந்து வந்த? நீ எங்கேருந்து வந்த? நீ இன்னமும் யாரை வச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க? எதை வைத்து சம்பாதித்து கொண்டிருக்கின்ற? மெத்தஃபெட்டமைன் விற்கிற, இல்லைன்னா சினிமா எடுக்கிற. இட்லி கடை எந்த படத்தை எந்த இட்லி கடையோட காசு எங்கேருந்து வந்தது? மெத்தஃபெட்டமைன் வித்த காசு. பராசக்தி அடுத்து சிவகார்த்திகேயனை வச்சு படக்கம் எடுக்கிறது எது? மெத்தஃபெட்டமைன் வித்த காசு. வெக்கமா இல்ல? மெத்தஃபெட்டமைன் விற்கிற சர்வதேச அளவுல சினிமா கம்பெனி ஆரம்பிச்சு பராசக்தி சிவாஜி நடிச்ச படம், கருணாநிதி வசனம் எழுதிய படம், பராசக்தி சிவகார்த்திகேயனை வச்சு உன் சொந்தக்காரனை வச்சு எடுத்தா அது நியாயமாயிடும். இங்க ஒரு சினிமாக்காரன் வந்து கட்சியை ஆரம்பிச்சானா அது தவறு, அவன் பின்னாடி ஓடுறவன்லாம் தற்குறி. அப்ப அந்த தற்குறி வளர்வதற்கு யாரு காரணம்? கருணாநிதி குடும்பம் காரணம். கருணாநிதி வா உயிரோடு வாழ்ந்த காரணங்கள்லாம் காலகட்டத்திலாம் பாச தலைவனுக்கு பாராட்டு விழா யாரை வச்சு நடத்தின? இன்டலெக்சுவல்ஸ் வச்சா நடத்தின? பூரா சினிமாக்காரங்க. இந்த பக்கம் ரஜினி, இந்த பக்கம் கமல், இவங்க ரெண்டு பேரும் புகழ்வாரு, அவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அங்கிட்ட பக்கத்துல அப்ப ஐயா கவிஞர் வாலி வேற உயிரோடு இருந்தார், அவரும் பக்கத்துல உட்காந்துப்பார். பாச தலைவனுக்கு விஜய் அஜித், அதான் அஜித்தை நீங்க மிரட்டி கூப்பிட்டீங்களே, ஞாபகம் இல்லையா?
அதுலயே விஜய் இருந்தார், விஜய் அஜித்லாம் வந்தார்,
ஐயா மிரட்டுறாங்க ஐயா, எந்திரிச்சு பதில் சொன்னாரே. அடுத்த நாள் அறிவாலயத்துக்கு இதுக்கு கூப்பிடப்பட்டார், அவங்க வீட்டுக்கு கூப்பிடப்பட்டார், அவரோட வீட்டுக்கு போனாரு.
போனார் போனார்.
சினிமாக்காரனை மிரட்டுவேன். இப்ப என்ன, உதயநிதி வளரணும்னா விஜய் இருக்கக்கூடாது, விஜய் அழிச்சிரு, முடிஞ்சு போச்சு பிரச்சனை. அதுதான் அந்த அந்த அரசியல் தான் இங்க சுற்றி சுற்றி நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு அவன் பாஜக காரணம். ஆமா, நீ என்ன கருமத்தை பண்ணாலும் அவங்க உள்ளதான் வருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவங்க உட்காந்துருக்காங்க, அரசியல் தான் பண்ணுவாங்க.
அரசியல் தான் பண்ணுவாங்களே, அதுக்கு தான் வந்திருக்கும்.
அரசியல் ஏன் அந்த புரிதல் உனக்கு இல்லையா? அந்த அளவுக்கெல்லாம் தெரியாம தான் நீங்க கட்சி நடத்துறீங்க, அந்த அளவுக்கெல்லாம் நீங்க தெரியாம தான் ஆட்சி நடத்துறீங்கன்னா பச்சை குழந்தை கூட நம்பாது சார் உங்களை. நீங்கள் திட்டமிட்டு எதையோ செய்ய போய் இன்னைக்கு வேற எதையோ அறுவடை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
இந்த சம்பவங்கள் அத்தனைக்கு பிறகும் விஜய்க்கான ஆதரவு பெருகிருச்சு.
ஓ முன்பை விட.
நீங்கள் அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த கருப்பு சிவப்பு கோடு போட்டவன் மட்டும் வேணா விஜய் வந்து இப்படி ஆயிட்டான் அப்படி ஆயிட்டான், ஆம்பாரி எல்லாரும் பயந்து பயந்து எங்கேயோ ஓடிட்டானுங்க, அங்க போய் காங்கிரஸ்ட க கெஞ்சிக்கிட்டு இருக்கான், பிஜேபிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கான், உச்சநீதிமன்றம் போறதுக்கு அவனுக்கு லாயர் இல்லை, பாரு இங்கே பாரு அந்த என்னது புது ஆனந்தா ஆனந்தா காணாம போனான், காணாம போயிட்டாரு, அவன் காணாம போயிட்டான் இவன் காணாம போயிட்டான், பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம் ம் குஷியானந்த். ம்
மக்கள்கிட்ட அவனுக்கான ஆதரவு பெருகிட்டு இருக்குது.
ஆனா களத்துல வேற மாதிரி இருக்கு.
சரி, இவ்வளோ பேசுகின்ற ஸ்டாலின் ஏன் விஜய் இன்ன வரைக்கும் நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் கூட விஜய் ஏன் அரெஸ்ட் பண்ணல? பயம், அரசியல் கணக்குகளே வேற மாதிரி ஆயிடுங்கிற பயம்.
ஓ, முதல்வர் அஞ்சுகிறாருன்னு சொல்லிடலாமா?
அந்த
முதலமைச்சருக்கு பயம் விஜய் மீது.
முதலமைச்சருக்கு இல்ல சார், ஒட்டுமொத்த உடன்பிறப்புகளும்
ம், வேண்டான்றாங்க, வேண்டாம் அரசு.
விஜய பார்த்து பயந்துகிட்டு இருக்கீங்க.
ஓ ம்
சரியா? நீங்க தான் பாஜகவும் எல்லா விஷயத்திலும் அப்படியே நெஞ்ச நிமித்தி எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பொய் நாடகத்தை போடுறல்ல. விஜய் அரெஸ்ட் பண்ணு. ஏன் அரெஸ்ட் பண்ண? லீகலா எல்லா ரீசனும் இருக்குதுன்னா நீ அரெஸ்ட் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன்பா கை வைக்க பயப்படுற? மக்கள் என்ன சொல்லுவாங்க, பாத்தியாப்பா கட்சி ஆரம்பிச்சான், திமுக காரன் போ பொய் கேஸ் போட்டு அவனை உள்ள தள்ளிட்டான், அந்த பேச்சு வரும்ல, அந்த கமெண்ட்டுக்கு பயந்துட்டு உட்காந்துருக்க.
ஓ ம்
அப்ப நீ நியாயமான ஒரு லேட்டா வந்தான் சொல்லு, லேட்டா வந்தான், மரத்து மேலே ஏற விட்டான், அவனை அரசியல் மயப்படுத்தாமல் இருந்தான், அவன் பேச விடாமல் இருந்தான். என்னது நீங்க ஏதோ ஒரு இது சொன்னீங்களே, அவன்கிட்ட போய் சொல்லியிருக்கணும்ல.
ம் ம்
ம் இப்படியெல்லாம் சொல்லி நீ அரெஸ்ட் பண்ணு. அவரும் சொல்றாருல, அவரு எவ்வளவு தில்லு இருந்தா உங்களோட பாலிடிக்ஸ் எல்லாம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சதுனாலதான் அவர் என்ன சொல்றாரு, என்கிட்ட மோது.
ம் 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 சிஎம் சார் பழி வாங்காதீங்க சார்,
அந்த வீடியோல என்ன சொல்றாரு, சிஎம் சார் பழி வாங்காதீங்க, என் கட்சிக்காரனை பழி வாங்காத, என் ரெண்டாம் தலைவர்களை பழி வாங்க, என்ன பழி வாங்குன்றான்.
பழி வாங்க, நான் இங்கே தான் இருப்பேன், ஊர்ல தான் இருக்கேன்.
ஏன்னா நீ கை வைக்க மாட்டேன்னு அவனுக்கு நல்லா தெரியும். விஜய்க்கு கை வைக்க மாட்டேங்க நல்லா தெரிஞ்சதுனால தான் நீங்க என்ன பண்றீங்க, அவன் தைரியமா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு என் மேல கை வைன்றாரு.
தொடர்ந்து
சொல்லி ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் கை வைக்கலையே. திமுகவை விட ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கூட இருக்கின்ற அத்துணை இந்த அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்கிறோம் என்கின்ற அரசு அதிகாரிகளும் விஜய் என்கின்ற ஒற்றை பிம்பத்தை பார்த்து பெரிய அளவில் பயப்படுகிறார் பயப்படுகிறார்கள். அதில் யாருக்கும் எந்த மாற்றமும் இல்லை.
தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.